அதே போன்று கன்வீனர் போடும்போதும் நிதிஷ்குமாருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை. அதே போன்று முதல் பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காமல் அவர்கள் வந்து தேர்தலை சந்திப்பது என்பதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நிதிஷ்குமார் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. இந்தியா கூட்டணியில் ஒரு தலைவரையோ ஒரு வேட்பாளரையோ ஒரு பிரதம வேட்பாளரையோ முன்னிறுத்துவதற்கு தகுதி இல்லாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அது அந்த எதிர்பார்ப்பை வந்து மம்தா பானர்ஜியும் கெஜ்ரிவால் அவர்களும் வந்து எடுத்த உடனேயே கார்கேவை முன்னிறுத்தினார்கள். அப்போ கூட்டணியை உருவாக்குவதற்காக முழுமையாக பாடுபட்ட நிதிஷ்குமாரை ஓரம் கட்டப்பட்டார். இல்லை, பிஜேபிக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதற்கு முழுமையான காரணமாக இருந்தவர்கள் காங்கிரஸ். ஐஎன்டிஏ வந்து தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்தில் ஐஎன்டிஏ கூட்டணி இருக்குது?
சார், இனிய தமிழ் வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திரு நிதிஷ்குமார் அவர்களுடைய ஒரு செயல்பாடு இன்று அரசியல் களத்தையே மாற்றி இருக்கிறது. ஐஎன்டிஏ கூட்டணியுடைய ஒரு காரியகர்த்தாவாக முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தவர் இன்னைக்கு பிஜேபியோடு இணைந்திருக்கிறார். இது அரசியல் களத்தினுடைய மாற்றத்தை பெரிய அளவு தாக்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவராக இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் எடுத்திருக்க முடிவு சரியானதா நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு வந்து நிதிஷ்குமார் அவர்களுடைய நடவடிக்கை பற்றி பல கட்சிகள் பலவிதமாக இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான ஒரு கட்சி. அகில இந்திய அளவிலும் ஐக்கிய ஜனதா தளம் என்பது ஒரு நேர்மையான கட்சி. அதே போல் எங்களுடைய தேசிய தலைவர் என்பவரும் ஒரு நேர்மையான தலைவர். அதில் எந்த ஒரு மாற்றமும் யாரும் அவர் மீது குறை சொல்ல முடியாது. அவருடைய ஆட்சியிலேயோ தனிப்பட்ட முறையிலேயோ அவரை ஊழல்வாதி என்றோ அல்லது முரண்பாடான மனிதர் என்றோ யாரும் விமர்சிக்கவும் வர முடியாது. அந்த அளவிலே பெயர் பெற்ற ஒரு மாபெரும் தலைவர் எங்களுடைய நிதிஷ்குமார் அவர்கள். அவருடைய பெயரை இன்றைக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் குறை கூறாத அளவிற்கு இன்றைக்கு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையிலே ஆரம்ப காலத்திலே நாங்கள் பீகாரில் வந்து பிஜேபியுடன் உடன்பாடாக இருந்தோம். ஒரு கட்டத்தில் பிஜேபி எங்களை வந்து வீழ்த்துவதற்கு சில சதிகள் செய்தார்கள். அந்த நேரத்திலே அதிலிருந்து அவர் தப்பிக்கவும் அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு முடிவை எடுப்பதற்காகவும் மீண்டும் வந்து நாங்கள் ஆர்ஜேடி கூட இணைந்து ஆட்சியை பீகாரிலே தக்க வைத்தோம். இந்த நிலையிலேயே இந்திய பிஜேபிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அளவிலே கூட்டணி ஒன்று உருவாக இருந்தது. அந்த நேரத்திலே முதல் மனிதராக முதல் ஆளாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்க முயன்றதில் இவர்தான் முதல் மனிதராக இருந்தார். அதில் நாங்கள் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனாலும் பிஜேபி எதிர்ப்பதற்காகவும் பிஜேபிக்கு ஒரு மாற்று அரசை அமைப்பதற்காகவும் முற்பட்டார்.
அந்த முற்பட்டுவதற்கு இவர் முதல் காரணமாக இருந்து ஒரு கூட்டணி உருவாக்க காங்கிரசுடனும் மற்ற மாநில தலைவர்களும் பேசுவதற்காக முற்பட்டார். முற்பட்டு ஒரு அணியை உருவாக்கினார். அந்த அணிக்கு பெயர் வைத்தார்கள். அந்த பெயர் வைக்கும்போது இவரிடம் எந்தவித கலந்தாலோசனையும் செய்யவில்லை. செய்யாத போது அவர் வந்து இந்தியா கூட்டணி என்ற பெயரை வைத்தார்கள். இந்திய நாட்டிலே இந்தியா என்ற பெயரை மீண்டும் நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சிக்காக வைக்கக்கூடாது என்ற அளவிலே அவர் நினைத்து அந்த இந்தியா கூட்டணி என்ற பெயரை தேவையில்லை என்றார். அப்போவே அவர்கள் இவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை, தன்னிச்சையாக செயல்பட்டார்கள். அது ஒரு பெரிய விஷயமாக கருதவில்லை. அவர் எப்படியாவது கூட்டணியை நிற்க வேண்டும், பிஜேபிக்கு எதிராக ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார். அன்றைக்கு பாதித்த காரணத்தினால், பிஜேபியினால் பாதித்த காரணத்தினால் அப்படி ஒரு முடிவு எடுத்தார். ஆனாலும் இன்றைக்கு காங்கிரஸை நம்பி ஒரு முடிவு எடுக்கும்போது பிஜேபியை விட காங்கிரஸ் மிக மோசமான ஒரு நிலைக்கு இவரை ஏமாற்றும் வகையாகவும் சதி செய்யும் வகையாகவும் அவரை வந்து பார்த்தார்கள். இந்தியா கூட்டணி உருவான பிற்பாடு முக்கியத்துவம் வந்து பிஜேபி முக்கியத்துவம் வந்து நிதிஷ்குமார் அவர்களுக்கு காங்கிரஸால் வழங்கப்படவில்லை. சில உள் சதிகள் செய்தார்கள் அவர்கள். அதுக்கு உதாரணமாக வேட்பாளர் எந்தவித மீட்டிங்குக்கும் எந்தவித கலந்தாலோசனைக்கும் நிதிஷ்குமார் அவர்களை அவர்கள் அழைக்கவில்லை. மாறாக தொகுதி பங்கீடும் வந்து அறிவிக்கவில்லை. அதே போன்று கன்வீனர் போடும்போதும் நிதிஷ்குமாருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை. அதே போன்று முதல் பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காமல் அவர்கள் வந்து தேர்தலை சந்திப்பது என்பதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நிதிஷ்குமார் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு பிஜேபி எடுத்துக்கொண்டால் ஒரே தலைவர் நரேந்திர மோடியை மட்டும் முன்னிறுத்துகிறார்கள். அந்த அளவிலேயே இந்தியா கூட்டணியில் ஒரு தலைவரையோ ஒரு வேட்பாளரையோ ஒரு பிரதம வேட்பாளரையோ முன்னிறுத்துவதற்கு தகுதி இல்லாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். மேலும் பல மாநிலங்களையும் அரவணைக்க தவறிவிட்டார்கள் அவர்கள். இந்த நிலையிலேயே ஆர்ஜேடியுடன் சேர்ந்து காங்கிரஸ் சில சதி வேலைகளை செய்த காரணத்தினால் அவர் திடீரென்று தன் ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அவர் தற்காலிகமாக தள்ளப்பட்டார். எனவே அவர் சுதாகரித்து கொண்டு தன்னையும் கட்சியையும் ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்ள ஒரே வழி பிஜேபி மட்டுமே என்ற ஒரு முடிவில் பிஜேபியுடன் இணைந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் 24இல் சந்திக்க இருக்கிறோம்.
ஐஎன்டிஏ கூட்டணியுடைய பிரதம வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தவில்லை, அதாவது நிதிஷ்குமார் அவர்களை முன்னிறுத்தலை அப்படின்ற அதிருப்தினால் வெளியேறிட்டார் அப்படின்னு ஆர்டிஜே குற்றம் சாட்டுறாங்க, திமுக காங்கிரஸ் உள்ளிட்டோர் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ராகுலை வந்து அவர் எதிர்த்தார், பிரதமர் வேட்பாளரை எதிர்ப்பதில் முன்னிலையில் இருந்தார் அப்படின்னாங்க. தன்னை வந்து முன்னிலைப்படுத்தணும், பிரதமராக நியமிக்கணும் வேட்பாளரா அப்படின்ற எதிர்பார்ப்பு அவரிடம் இருந்ததாகவும், அது இல்லாதனால அதிருப்தியில வெளியேறிட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
அப்படியல்ல, ஆரம்ப காலத்திலேயே இவர்தான் ஃபர்ஸ்ட் இந்தியா கூட்டணி உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தார். அப்போது கன்வீனராக இவரை போடுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். அது அந்த அந்த எதிர்பார்ப்பை வந்து மம்தா பானர்ஜியும் கெஜ்ரிவால் அவர்களும் வந்து எடுத்த உடனேயே கார்கேவை முன்னிறுத்தினார்கள். அப்போ கூட்டணியை உருவாக்குவதற்காக முழுமையாக பாடுபட்ட நிதிஷ்குமாரை ஓரம் கட்டப்பட்டார். அது மட்டும் கிடையாது, அவரை எந்தவித ஆலோசனையும் அவரிடமிருந்து இவர்கள் பெறவில்லை. அப்படி அவர் தனித்து விடும்போது அவருக்கு வேற வழி இல்லாமல் வந்தார். ஆனால் ஆரம்பத்திலேயே அவர் சொல்லிவிட்டார், நான் பிரதம மந்திரி வேட்பாளருக்கு நான் போட்டியிடவில்லை என்று. ஆனால் ஒருங்கிணைப்பாளராக போடுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். அவர்கள் அதுக்கு வழிவிடவில்லை. அதுக்கு சாதகமான வழி இல்லை என்பதால் அவர் ஒதுங்கிவிட்டார்.
பிஜேபியை எதிர்த்து தான் வெளியில் வந்து தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைப்பு ஆர்டிஜே கூட திருப்பி அவர்களோடு இணைவதற்கான சூழல் காங்கிரஸ்னால உருவாக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து இந்த ராமர் கோயில் பிரதிஷ்டைக்கு அப்புறம் வட மாநில இந்தியர்களினுடைய ஆதரவு பிஜேபிக்கு அதிகமாகிட்டதை அவர் உணர்றாரு?
இல்லை, பிஜேபிக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதற்கு முழுமையான காரணமாக இருந்தவர்கள் காங்கிரஸ் மட்டும். காங்கிரசினுடைய சதி வேலைகளால் தான் இப்போ இன்றைக்கு எங்களை தள்ளப்பட்டார்கள். பிஜேபிக்கு எங்களை தள்ளப்பட்டார்கள். விருப்பத்தோடு செல்லவில்லை. பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையை காங்கிரஸ் உருவாக்க வேண்டியது. ஏன்னா ஆரம்ப காலத்திலே நாங்கள் தான் காங்கிரஸுக்கு ஆதரவாக இருந்தோம். அதை வந்து பயன்படுத்தி கொள்ளவில்லை காங்கிரஸ். அதுக்கு முன் உதாரணமாக நாம் சொல்லலாம், காங்கிரஸுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை இருந்தது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய அளவிலே வந்து கர்நாடகாவிலே வெற்றி பெற்ற மாதிரி எல்லா மாநிலத்திலேயுமே மிக அதிகமான அளவிலே காங்கிரஸ் வெற்றி பெறும் என்ற தன்னம்பிக்கையால் இவர்கள் இந்தியா கூட்டணி மேல் நம்பிக்கை இல்லாமலே காங்கிரஸ் ஒரு இந்தியா கூட்டணி என்று வைத்துக் கொண்டிருந்தது. அதற்கு உதாரணமாக கூற வேண்டுமானால், வடக்கே 4 மாநில 4-5 சட்டசபை தேர்தலில் இந்தியா கூட்டணி உருவாகிய பின் தான் இந்த தேர்தல் நடந்தது. அவர்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் இந்தியா கூட்டணி அந்த 5 மாநில தேர்தலிலுமே உருவாக்கி இருக்கலாம். இந்தியா கூட்டணி மூலமாக அவர் போட்டியிட்டிருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை நம்ம பெற்றிருக்கலாம். ஆக அவர்களுடைய எண்ணங்கள் என்ன என்றால், தனிப்பட்ட முறையிலேயே காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று இருக்கிறது. மற்ற கட்சிகளை வந்து தன்னுடைய அவர்களிடமிருந்து ஓட்டு வாக்கு பெற்ற பிற்பாடு தனித்து விட்டு விடலாம் என்ற எண்ணத்திலே அவர்கள் கையாண்டார்கள். அதை புரிந்து கொண்ட நிதிஷ்குமார் அவர்கள் இப்போதே விலகிவிட்டார்.
இல்லை, அவர் நிதிஷ்குமார் வெளியேறது ஐஎன்டிஏ கூட்டணியில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு டிஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எங்களை ஹிந்தி படிக்க சொல்லி வற்புறுத்தினாரு, நாங்கள் அவ்வளோ வெளியே ஏற்றுறோன்ற மாதிரியான கமெண்டர் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
எந்த மாநிலத்தில் இப்போ ஐஎன்டிஏ இருக்கிறது? ஐஎன்டிஏ வந்து தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்தில் ஐஎன்டிஏ கூட்டணி இருக்குது சொல்லுங்க? எந்த மாநிலத்திலுமே ஐஎன்டிஏ கிடையாது. எல்லா மாநிலமும் தனித்தனியாக தான் நிற்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியா கூட்டணி என்ற ஒரு இது இருக்கிறது. நீங்க கேரளாவில் இருக்குதா, வேற ஆந்திராவில் இருக்குதா, ஒரிசாவில் இருக்குதா, எங்க இருக்குது இந்தியா கூட்டணி? நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கெஜ்ரிவால் தனியாக நிற்கிறாரு. வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி தனியாக நிற்கிறாங்க. ஹரியானாவில் அவங்கவுங்க எல்லாருமே தனித்தனியாக தான் நிற்கிறாங்க. அப்புறம் இந்தியா கூட்டணின்னு எங்கேயுமே கிடையாது.
தமிழக ஐக்கிய ஜனதா தளம் தேசிய தலைவருடைய கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறீர்களா? இங்கே தமிழகத்தில் பிஜேபியோடு இணைந்து செயல்படுவதற்கு முடிவெடுத்திருக்கீங்களா? என்ன மாதிரியான முடிவு மேற்கொண்டிருக்கீங்க?
இல்லை, எங்களுடைய தேசிய தலைவர் திரு நிதிஷ்குமார் அவர்கள் விருப்பத்துப்படி தான் நாங்கள் இன்றைக்கு பணிபுரிவதாக இருக்கிறோம். ஆனால் ஆகவே அதற்படி பிஜேபிக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்.
கேரளாவில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிரெதிர் திசையில் இருந்தாலும் கூட தேசிய அளவில் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் பீகாரில் லோக் ஜனசக்திக்கு உங்களுக்கும் எதிரெதிர் திசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட ஒரே அணியில் இப்போ தேசிய அளவில் நீங்கள் செயல்பட வேண்டிய சூழல் வந்திருக்குது இல்லையா? இதை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
செஞ்சு தான் ஆகணும், ஒரே அளவில் தான் செய்யணும்.
தமிழகத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு எத்தனை தொகுதிகள் நீங்கள் கேட்க விரும்புகிறீங்க? இந்த கூட்டணி
இல்லை, எங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து பிஜேபி என்பதனால் பிஜேபியில் வந்து நாங்கள் 5 தொகுதி கேட்போம். 5 தொகுதி கேட்போம். ஒருவேளை அவர்கள் வந்து எத்தனை தொகுதி அவர்களால் முடிகிறதோ அவங்கள வந்து கட்டாயப்படுத்தாமல் அவர்களுடைய விருப்பப்படி அவர்கள் கொடுப்பதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் தேர்தலை சந்திப்போம்.
தொகுதிகள் ஏதாவது திட்டமிடப்பட்டிருக்கிறதா? இந்தந்த தொகுதிகள் வேணும் அப்படின்ற மாதிரியான?
இல்லை, எங்களுக்கு பொது தொகுதி கள்ளக்குறிச்சி மோஸ்ட்லி ப்ராபப்ளி நாங்கள் கள்ளக்குறிச்சி தொகுதியில் கூட நாங்கள் கேட்போம்.
இல்லை, ஏற்கனவே கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு நிறைய டிமாண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி. ஆமாம், ம்
தேமுதிமுக அதை கேட்டிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்களும் இங்கே போட்டியிடுவதற்கு தயார் நிலையில் இருப்பதாக 2 நாட்கள் முன்னாடி சொல்லியிருக்காரு. கள்ளக்குறிச்சி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமான டிமாண்டடான ஒரு தொகுதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அது கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கள்ளக்குறிச்சி நாங்கள் கேட்டால் எங்களுக்கு கொடுப்பாங்க. அதிகமான போட்டி இருக்கிறதால தான் எங்களுக்கு கள்ளக்குறிச்சி கேட்குறோம் நாங்கள்.
இப்போ தேர்தல் களம் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? எந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுத்து போக முடியும் நாடாளுமன்ற தேர்தலில்? ஐக்கிய ஜனதா தளம் எந்த ஒரு விஷயத்தை முன்னாடி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க தேர்தல் களத்துக்கு?
ஐக்கிய ஜனதா தளம் வந்து அநேகமாக நாங்கள் முன்னிறுத்துறது என்ன எதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிஜேபியினுடைய கொள்கை, பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையை முன்னிறுத்தி தான் நாங்கள் வந்து போடணும். ஏன்னா தேசிய கட்சின்றதால அதை வச்சு தான் நாங்கள் பண்ணுவோம்.
இன்று தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறதா நீங்கள் கணிக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கெல்லாம் மிக மோசமான நிலைமையில் தான் இருக்கிறது. தமிழகத்தில் திமுகவினுடைய ஆட்சியில் வந்து வன்முறைகள் கட்டவிழ்க்கப்பட்டு வருகிறது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் ஒரு ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி திமுக வந்து ஆண்டு கொண்டிருக்கிறது. அது வெளிப்படையாக தெரிகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் எங்களுக்கு சொந்தமான கட்சி 60 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து எங்களுடைய நிலம் இருக்குது. அந்த நிலத்தை வந்து திமுகவும் காங்கிரசினுடைய ஒத்துழைப்பில் பட்டா ஒரே நாளில் மாற்றப்பட்டு அந்த இடத்த வந்து கையகப்படுத்திக்கிறாங்க. அதில் வந்து அரசினுடைய அதிகாரிகள், கலெக்டர் முதல் கொண்டு எல்லாருமே அதுக்கு உடன்பட்டு அதுக்கு வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்க ஒரு பட்டா ஒரே நாளில் மாற்றுறாங்க. 60 ஆண்டு காலம் எங்கள் பொசிஷனில் இருந்த ஒரு சொத்து. இது மாதிரி இங்கேன்னு கிடையாது, எங்கே பார்த்தாலும் அவங்க வந்து ஆக்கிரமிப்புகள் அதிகமாக தான் செய்வாங்க.
ஐக்கிய ஜனதாதளம், குறிப்பாக தமிழக ஐக்கிய ஜனதாதளம் மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுத்து போராட்டங்களை எடுப்பதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாகவே காணப்படுகிறது. தேர்தல் காலங்களில் மட்டும் முன்னிறுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு, அதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, இப்போ நாங்கள் வந்து நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், மது பிரச்சனையை வைத்து நாங்கள் வந்து சென்னையில் நடத்திக்கிறோம். தூத்துக்குடியில் பல நல்ல திட்டங்கள் வச்சு நாங்கள் மீட்டிங் நடத்திருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் சில ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்படி பெரிய அளவில் நாங்கள் இப்போ தொடர்ந்து ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இனி அதிகமான அதிகமான இப்போ கிட்டத்தட்ட 28 தொகுதியில் வந்து எங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் இருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்டும் இன்றைக்கி வந்து பலவித போராட்டங்களில் ஈடுபடுறதுக்காகவும் மக்கள் நல அக்கறை செலுத்திக்கொண்டு மக்கள் சேவைகளும் இன்றைக்கி வந்து சென்னை முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் செய்து கொண்டு இருக்கிறோம்.
தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்கு உயர்மட்ட குழு ஏதாவது அமைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, தேர்தல் குழு பணி குழு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு தொகுதிக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். விரைவில் அது வந்து நம்ம பிஜேபி கூட கூட்டணி வைக்கும்போது அவர்களுக்கு அந்த லிஸ்ட்டை கொடுப்போம். நாங்களும் எங்கள் பணியை தொடருவோம்.
நன்றி சார். நீண்ட பணி சுமைகளுக்கு இடையில் இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி சார்.
மிக்க நன்றி.
ஜெய்ஹிந்த்.